ரஞ்சிதா வாயால் இப்போது வாக்குமூலம் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி பக்காவாக பிளான் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த காலத்துலேயும் இந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்ல மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அதாவது இவங்க சொன்னதே பொய் சாட்சி, அது வந்து பார்த்தீங்கன்னா பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த தலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையாக மட்டும்தான் சொல்லுவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவளும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்காக வாயை திறந்து வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது தான் இங்கே இந்த ராஜேஸ்வரி மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றாங்க. இது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தான். ஏன்னா ராஜேஸ்வரிக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு, கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாக்குமூலம் கொடுத்துருப்பா. அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்கலாம். ஏன்னா கண்ணால் பார்த்த சாட்சி அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணமே. அப்படி இருக்கும்போது இந்த சாட்சியை பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சிட்டா போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் இப்போது இந்த ராஜேஸ்வரி போலீஸோடு வந்து இங்கே எல்லாரையுமே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.